வணக்கம். இது வந்து வேப்ப புண்ணாக்கு. முக்கியமானது மிளகாய் செடிக்கு வேரழுகல் சம்மந்தப்பட்டது நோய்க்கும், அதுபோக இலைவழி தெளிப்புக்காக, அதாவது நன்றாக தட்டி ஊற வச்சு இலைவழி தெளிப்புக்காகவும், அப்போ தெளிப்பு பண்ணும்போது நான் வீடியோ கொடுக்குறேன். இது சுமார் ஒரு நானூறு கிலோவுக்கு மேலே வந்து நானூறு ஐநூறு கிலோ அளவு கூட இருக்கும். அது எப்படி சொல்லலாம், நானூறு ஐநூறு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு சொ நீங்கள் நினைக்கலாம். இனியும் ஒன்றரை சாக்கு வந்து இருக்குது, எடுத்து வைக்கலை. எவ்வளோன்னா எண்பது கிலோ கோழி தீவன சாக்கு, பெரிய சாக்கு. அதாவது நார்மலாக நாட்டு சாக்கு வந்து எவ்வளோ இருக்கும்னா, நாட்டு சாக்கு வந்து ஐம்பது கிலோ தான் பிடிக்கும். இது எண்பது கிலோ கோழி தீவன சாக்கு, பெரிய சாக்கு, ஒன்றரை சாக்கு வந்து இருக்குது. இது எல்லாமே இது இது இன்னும் சரியாக உலரலை. இது வந்து நேற்று பிடிங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே அவ்வளோ தூரம் நீ நிறைய இருக்குது. இது எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்னா, மிளகாய் செடி வேரழுகல் சம்மந்தப்பட்டதுக்காகவும், அதற்கடுத்து இலை சுருட்டுக்கு இலைவழி தெளிப்புக்காகவும் பயன்படுத்துறதுக்காகவும். அது இலைவழி தெளிப்புக்குன்னா நன்றாக தட்டி புண்ணாக்கா மாட்டி அந்த புண்ணாக்கை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதோட சோப்பு கரைசலை போட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்காகவும் வச்சுருக்கு. தற்சார்பு விவசாயத்தில் இது ஒரு பகுதி. ஏற்கனவே நம்ம வந்து மாட்டுச்சாணம் வந்து சுமார் இருபது டிராக்டர் வந்து கொட்டியிருக்கோம். கொட்டின வீடியோ வந்து நம்ம கொடுத்தேன். இது அள்ளினதோ கொட்டினது செதறி விட்டது ஒரு பகுதி மட்டும் கொடுத்துருக்கேன். இன்னும் பாதி செதறணும். செதறதுக்கு நேரம் நேரம் இல்லாமல் இருந்துச்சு, இனி செதறணும். இது வந்து வேப்ப புண்ணாக்கு ஏற்கனவே கோடை உழவு சித்திரை மாதம் உழவு போட்டிருக்கோம். இனி மறு உழவு வந்து இந்த வாரத்தில் வந்து கட்டாயம் பண்ணுவோம். ஏற்கனவே நம்ம கரிசக்காட்டில் வேலை இருந்ததுனால இப்போ தோட்ட பயிரை வந்து கொஞ்சம் மெது தோட்ட வேலைகள் வந்து கொஞ்சம் சுமாராக வந்து இருக்குது. இந்த அளவுக்கு அதாவது அதாவது வேப்ப விதைகளை பயன்படுத்தி பயன் அதாவது இதுக்கு பயன்படுத்துகிற வந்து ரொம்ப ரொம்ப ரேர், அரிது. ஏன்னா இதை விற்றாலே, இந்த வேப்ப விதைகளை விற்றாலே எப்படி இருந்தாலும் சுமார் ஒரு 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 பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரையிலும் இந்த வேப்ப விதை மட்டுமே போகும், நன்றாக காய்ஞ்சிருச்சுன்னா. அந்த இது அந்த அளவுக்கு வந்து எல்லாமே நம்ம மண்ணுக்கு தான் கொடுக்குறோம். செடிகள் நோய் தாக்குதல் கம்மியாகிறதுக்காக சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு அந்த அர்த்தத்தில் தான் பண்ணுறோம். ஓகே, நன்றி நன்றி.